ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற காரியம், நீங்களும் நானும் நம்முடைய எல்லா காரியத்திலும் நாம் உண்மையாக இருக்க வேண்டுமா? காண்கிற மனிதரிடத்துல, காண்கிற நண்பர்களிடத்துல, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய பிள்ளைகள் மத்தியில, பெற்றோர்கள் மத்தியில, வேலை ஸ்தலத்துல, எங்கு நாம் இருக்கின்றோமோ அந்த இடத்துல நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் தேவன் அதிலே பிரியமுள்ளவராய் இருக்கின்றார். காரணம், மனிதர்களிடத்துல நீங்களும் நானும் உண்மையாக இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர்களுக்கு முன்பாக நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்கின்றது, உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவானாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாய் நாம் உண்மையும் உத்தமமாய் வாழ்கின்ற போது கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திலே உன்னை அதிகாரியாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே நாம் உண்மையாயிருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது. சாத்தான் நம்முடைய இருதயத்தில் கொடுக்கிற தேவையற்ற காரியங்களை நினைத்து நாம் தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகாதபடி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ நாம் அர்ப்பணிக்கின்ற போது கர்த்தர் உங்களையும் என்னையும் மென்மேலும் நிச்சயமாய் உயர்த்துவார். வேதம் சொல்கின்றது, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறாராம். ஆம், இந்த நாளில நாம் நம்முடைய வழிகளையும் நம்முடைய சிந்தைகளையும் தேவனுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உண்மையுள்ள மனுஷர்களாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய முடிய வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.